இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாக்கியா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செல்வியை பார்த்து உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து சாப்பாடு எடுத்து கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு செல்வி நீ எதுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து கொண்டு வாரா என்று கேட்கிறார். பிறகு பாக்கியா செல்வியை வீட்டுக்கு போ, நான் வந்து இவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட செல்வி இல்லை அக்கா பரவாயில்லை நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். பிறகு வந்து செல்வி தன்ற பிள்ளை வந்து பண்ணது தப்பு தான், அதுக்காக இப்படியே அடிக்கிறேன்னு சொல்லி அழுகிறார். பிறகு வந்து ஹாஸ்பிட்டல் பில் வந்து எல்லாத்தையும் வந்து பாக்கியா தான் கட்டுவதாக வந்து சொல்கிறார். இதை தொடர்ந்து செல்வி ஆகாச பார்த்து இனிமேலாவது நம்ம தகுதி அறிஞ்சி வந்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்கிறார். பிறகு வந்து ஜெனி பாக்கியாட்ட வந்து கோவப்பட்டது தப்பு என அமிர்தா வந்து சொல்கிறார். இதை கேட்ட ஜெனி கோபத்தில் நான் எல்லாத்தையும் வந்து சரியா தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படியே வந்து இரண்டு பேரும் கதைச்சு கொண்டிருக்கும் போது ஈஸ்வரி வந்து இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிறகு அமிர்தா கதைச்சதுக்கு வந்து ஈஸ்வரி அவளை பேசுறார். இதை கேட்ட பாக்கியா எதுவுமே கதைக்காம இருக்கிறார். பிறகு வந்து பாக்கியா எழிலுக்கு நடந்தது எல்லாம் வந்து சொல்லி கவலைப்படுகிறார். பிறகு பாக்கியா ஹாஸ்பிட்டல் போனதுக்கு செழியன் வந்து பேசுறான். இதை கேட்ட எழில் வந்து நீ தேவையில்லாம இப்ப அம்மாவை வந்து பேசாத அப்படின்னு சொல்கிறார். இப்படியே வந்து கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் வந்து அடிபட்டு கொண்டிருக்கிறான். பிறகு பாக்கியா அதுதான் நீ எல்லாத்தையும் வந்து செய்துட்ட, எல்லாமே வந்து இன்னும் ஒன்ற கோபம் குறையலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.